மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்ரேல்னு ஒரு நாடு இருந்ததாகவும், கிமு ஆயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்து அந்த இஸ்ரேலுங்கிற நாட்டை வந்து சாலமான்கிற ஒரு மன்னன் ஆண்டதாகவும் பைபிள்ல செய்திகள் உண்டு. இதன் அடிப்படையில யூதர்கள் வந்து தங்களுடைய பூர்வீக நிலமாக வந்து இஸ்ரேலுங்கிற ஒரு பகுதியை வந்து நம்பினார்கள். அது ஒரு கருத்துருக்க கருத்துருவாக்கமாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்த பிறகு ஐக்கிய நாடுகள்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேலுங்கிற நாட்டை வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. அதாவது பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்படி பிரிச்சு கொடுத்ததை பாலஸ்தீனுக்கு வந்து தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. இந்த போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து தொடர்ச்சியாக நடந்து வருது. அதாவது Israel Palestine போர் வந்து தொடர்ச்சியாக நடந்து வருது. இந்த போர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து லெபனான்ங்கிற ஒரு நாடு வந்து இஸ்ரேலோட வந்து மோதுது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன பிரச்சனை? லெபனானுக்கு ஆதரவாக அரபு நாடுகளுக்கு மத்தியில, அரபு நாடு பட்டியலில் வந்து ஈரான்ற ஒரு நாடு சேராது. அரபு நாடுகளுக்கு மத்தியில வந்து ஒரு வலுவான நாடாக இருக்கிற ஈரான் வந்து இந்த போர்ல திடீர்னு வந்து குதிச்சிருக்காங்க. வரலாற்றுல முன் எப்போதுமே இல்லாத வகையில இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இந்த போர் தொடங்கி இருக்குது. ஈரான்ங்கிற ஒரு நாடு வந்து பாத்தீங்கன்னா பாரசீக பேரரசுடைய வழி வழி தோன்ற ஒரு நாடு. அது மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக அந்த பகுதியில் பார்க்கப்படுற ஒரு நாடு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் வந்து இப்போது வந்து கவனத்தை ஈர்த்திருக்குது. அதாவது இந்த போர் வந்து மூன்றாம் உலக போருக்கு அழைத்து சென்றுமோ அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலக மக்களையும் வந்து கவனத்தை ஈர்த்திருக்குது. உண்மையிலேயே இந்த போர் வந்து ஏன் நடக்குது? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் என்ன பிரச்சனை? இது நடுவுல வந்து ஏன் லெபனான் வந்தாங்க? ஏன் வந்து ஈரான் உள்ள வந்திருக்குது? சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் எல்லாம் ஏன் வேடிக்கை பார்க்கறாங்க? இதுல வந்து அமெரிக்காவுடைய பங்கீடு என்ன? இந்தியா வந்து எந்த நாட்டுடைய சார்புடைய நாடாக இருக்குது அப்படின்னு குறித்தெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவா பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதனஞ்சயன், பெங்களூர்ல இருந்து. Israel Palestine போர்னா நம்ம நேரடியாக Israel Palestine போரை இன்னைக்கு நடக்கிற நிகழ்வோட ஒப்பிட்டு நம்ம பார்த்து புரிந்து கொள்ள முடியாது. Israel Palestine போரை நீங்க புரிஞ்சுக்கணும்னா அந்த ரெண்டு நாடுகளுக்கும் உள்ளான இதிகாச கதைகளை கொஞ்சம் நம்ம பார்க்கணும். அதே போல இதுக்கு முன்னாடி வரலாற்றுல என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததுன்றதையும் நம்ம பார்க்கணும். இப்ப கரண்ட்ல இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம தனியா பார்க்கணும். அப்பதான் இந்த சிக்கலை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதாவது பாத்தீங்கன்னா Israel அப்படிங்கிற ஒரு நாடு வந்து ஒரு மதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. அந்த நாடு யூதர்களை வந்து முழுக்க முழுக்க யூத மக்களை கொண்ட ஒரு நாடு. அதே போல பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து பாத்தீங்கன்னா அது இஸ்லாமிய மக்களை கொண்ட ஒரு நாடாக இருந்திருக்குது. இந்த இஸ்ரேலர்களும் இந்த பாலஸ்தீனர்களும் வந்து செமிட்டிக் அப்படிங்கிற ஒரே தேசிய இனத்திலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. சரி, இவங்களுக்கான இதிகாச கதைகள் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூதர்களுடைய புனித நூலான தோராவும் ஒரு கதையை சொல்லுது, அதே கதையை பைபிளும் சொல்லுது, அதே கதையை இஸ்லாமியர்களின் குரானும் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, இவர்கள் மூன்று பேருமே ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு நபருடைய வழித்தோன்றல் தான் அப்படின்னு சொல்லி அந்த கதையை இந்த மூன்று புத்தகங்களும், அதாவது மூன்று புனித நூல்களும் வந்து ஏற்குது. ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தாருங்க. நீண்ட காலமா வந்து அவருக்கு வந்து முதல் மனைவிக்கு வந்து குழந்தை இல்லாம போகுது. அதனால அவருடைய வீட்டுல வேலை பார்த்த சாராங்கிற ஒரு வேலைக்கார பெண்ணை வந்து இரண்டாம் திருமணமாக செஞ்சுக்கிறாரு. அந்த சாராங்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்குது. அவரு தான் வந்து ஐசக். இந்த நேரத்துல முதல் மனைவிக்கு வந்து குழந்தை பிறக்குது. அவருக்கு முதல் மனைவி வழியாக பிறந்த குழந்தையின் பெயர் வந்து இஸ்மாயில். இந்த இஸ்மாயிலுடைய வழித்தோன்றது தான் இன்றைய இஸ்லாமியர்கள். உலகம் முழுவதும் பரவி இருக்காங்களா இஸ்லாமியர்கள் இவங்க. இந்த ஐசக்கோடைய, அதாவது சாராவுடைய வழி வந்தவர் தான் ஐசக்கு. அந்த ஐசக்கோடைய வழி வந்தவர் தான் டேவிட். இவர்கள் வழி வந்தவங்க தான் அந்த டேவிட்டுக்கு அப்புறம் வந்து ஜீசஸ் வந்துடுறாரு. இந்த ஜீசஸ் வழி வந்தவங்க எல்லாமே இன்றைய கிறிஸ்தவர்கள். இந்த டேவிட்டுடைய வழியுடைய இந்த யூத மதத்தை பின்பற்றவங்க எல்லாருமே யூதர்களாக இன்னைக்கு இருக்காங்க. ஆக மூன்று பேருமே வந்து அந்த ஆபிரகாமுடைய வழி வந்தவர்கள் தான். இதை மூன்று பேருடைய மதங்களும் புனித நூல்களும் ஒத்துக்கொள்கிறது. அதாவது தோராவும் ஒத்துக்குது, பைபிளும் ஒத்துக்குது, குரானும் ஒத்துக்குது இந்த விஷயத்தை. ஆக மூன்று பேருமே வந்து இவங்க வந்து செமிட்டிக் அப்படிங்கிற ஒரு தேசிய இனத்திலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ஆச்சுங்களா? அதே போல இந்த மூன்று மதங்களுமே தங்களுடைய புனித தலமா வந்து இயேசு கிறிஸ்து பிறந்த ஜெருசலத்தை வந்து உரிமை கொண்டாடுறாங்க. ஜெருசலத்தை வந்து பாத்தீங்கன்னா யூதர்களும் தங்களுடைய புனித தலமா பாக்குறாங்க, கிறிஸ்தவர்களும் தங்களுடைய புனித தலமா பாக்குறாங்க, அதே போல இஸ்லாமியர்களும் தங்களுடைய புனித தலமாக அந்த ஜெருசலத்தை பாக்குறாங்க. இந்த ஜெருசலத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா ஐநா சபை வந்து அது சர்வதேச ஒரு இடமாக வந்து தங்களை அங்கீகரிச்சு அந்த மூன்று அந்த மூன்று மதத்துக்கும் வந்து கொடுக்கப்படாம அது ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் பொதுவான ஒரு இடமாக வந்து அந்த ஜெருசலத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அந்த ஜெருசலத்தை வந்து யூதர்கள் ஏன் வந்து தங்களுடைய புனித தலமா பாக்குறாங்க அப்படின்னா, அங்கதான் வந்து யூதர்களுக்கான அந்த சாலமன் கோவில் இருப்பதாக அவங்க நம்புறாங்க. அதனால அந்த ஜெருசலத்தை வந்து தங்களுடைய புனித தலமா அவங்க வந்து அதை பாக்குறாங்க. அதே போல வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இயேசு கிறிஸ்து பிறந்த ஊர் அப்படிங்கிறதுனால அந்த இடத்த வந்து தங்களுடைய புனித தலமா பாக்குறாங்க. அதே போல முஸ்லீம்கள் வந்து அல் அக்ஸா மசூதி மற்றும் அந்த பாறை வந்து அங்க இருப்பதாக வந்து அவங்க நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம முகமது நபி வந்து விண்ணுலகம் சென்றதா சென்றதாக வந்து நம்பப்படுறாங்கல்ல, அந்த விஷயம் நடந்தது வந்து ஜெருசலத்தான் நடந்ததாக வந்து முஸ்லிம்கள் நம்புறாங்க. அதனால இந்த மூன்று மதத்தினரும் வந்து தங்களுடைய புனித தலமா வந்து எதை பாக்குறாங்க அப்படின்னா ஜெருசலத்தை பாக்குறாங்க. சரி, நம்ம வரலாற்றுல தான் அப்படியே வருவோம். இயேசு கிறிஸ்து வந்து பிறந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, யூத மதத்துடைய மதோடைய மதத்துடைய கட்டுப்பாட்டை வந்து இயேசு கிறிஸ்து மீறுவதாக சொல்லி அன்றைய இருந்த ரோமானிய அரசுகிட்ட வந்து சொல்லி அவரை சிலுவையில அறையிறாங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழு உருவாகுது. அவர்கள் எல்லாமே ரோமானியர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்தவத்தை பின்பற்றி கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. அதே போல வந்து இன்றைய ஈராக்குங்கிற அந்த பகுதியில் வந்து பாரசீக மன்னர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த பாரசீக அந்த பேரரசுடைய வழி வந்தவர்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமுக்கு மாறுறாங்க. அப்ப இடைப்பட்டத்துல இருந்த அந்த யூத மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாரசீக பேரரசும் இந்த ரோமானிய பேரரசும் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி இந்த யூதர்களை வந்து அங்கிருந்து நாடு கடத்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் நோக்கி நகர்த்துறாங்க அவங்கள. அதுக்கு இன்னும் சில வரலாற்று காரணங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, யூதர்கள் வந்து எப்பயுமே யாரோடும் வந்து சகஜமாக பழக மாட்டாங்க. தங்கள் தலை மீது வந்து ஒரு ஒளிவட்டம் வந்து இருப்பதாக நம்பக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம அவங்க காலம் முழுவதும் வணிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க, வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை ஏச்சி பிழைக்கிற ஒரு கூட்டமாக, ஒரு நாடோடி கூட்டமாக அவங்க வந்து இருந்திருக்காங்க யூதர்கள். அதனால எந்த ஒரு இனமும் வந்து அவர்களை வந்து இணக்கமாக தங்களோடு சேர்த்து கொண்டதே கிடையாது. அது அன்டச்சபிளை வந்து ஃபாலோ பண்றாங்கல்ல, அதை போல ஒரு கூட்டம் யாருன்னு பாத்தீங்கன்னா யூத இனம். அதனால மற்ற எந்த ஒரு இனத்துக்கும் வந்து இந்த யூதர்களை பார்த்தாவே பிடிக்காம போனதுனால உலக உலக நாடுகள் முழுவதும் அடிச்சு அடிச்சு விரட்டப்பட்ட ஒரு இனமாக அவங்க வந்து உலக நாடுகள் பூரா வந்து பரவனாங்க. அதாவது இந்த மாதிரி சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் உலக போர் தொடங்குது. அதற்குள்ளேயே பாத்தீங்கன்னா உலக நாட்டுல வந்து யூதர்கள் வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக, அறிவில் சிறந்தவர்களாக, பணம் படைத்தவர்களாக ஆகியிருக்காங்க. அவங்களுக்குள்ள வந்து தியோடிதர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு. அவர் தலையில வந்து ஒரு சிந்தனை உருவாகுது. என்ன அப்படின்னா, உலக நாடுகள் முழுவதும் நம்ம வந்து அடிச்சு அடிச்சு விரட்டப்படுறோம், அதனால நமக்கென்று ஒரு நாடு உருவாகணும் அப்படின்னு சொல்லி அவர் சிந்தனையில, அவர் தலையில ஒரு சிந்தனை உருவாகுது. அதுதான் ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குது. என்ன அப்படின்னா, தங்களுடைய புனித நூலில் கூறப்பட்ட தங்களின் பூர்வீக நிலமான அந்த நிலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைய பாலஸ்தீன பகுதியை ஒட்டி இருக்கிற ஒரு பகுதியில் தான் இருக்கு. அதனால நம்ம நாடு அமைக்கும் வேலையில நம்ம இறங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து உருவாக்கத்தை அவர் உருவாக்குறாரு. அது வாழ்வழியா அன்னைக்கு காலகட்டத்துல டிவி, ரேடியோ, செல்போன் இந்த மாதிரி எந்த ஒரு ஊடகம் இல்லாத காலகட்டத்துல வாய் வழியா உலகம் முழுவதும் உள்ள எல்லா யூதர்களுக்கும் அது கடத்தப்படுது.
அது கடத்தப்பட்டு அந்த யூத இனத்துக்காக ஒரு வங்கி ஒன்று நிறுவுறாங்க. அந்த வங்கியின் மூலமாக உலக நாடுகள் முழுவதும் உள்ள யூதர்கிட்ட பணங்களை வசூல் செய்யறாங்க. வசூல் செஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நமக்கென்று ஒரு நாடு நம்ம அமை நாம அமைக்க போறோம், அப்படி நாடு அமைக்கும் போது உங்களுக்கு நாங்கள் நீங்க வசிக்க இடம் தருகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வங்கியின் மூலமாக உலக நாட்டில் உள்ள எல்லா யூதர்கள்ட்டிருந்து பணங்களை இவங்க வாங்குறாங்க. அதை வாங்கி என்ன பண்றாங்கன்னா, இன்றைய Palestine என்ற பகுதியில அந்த வங்கியை நிறுவி கொஞ்சம் கொஞ்சமாக Israel இன்னைக்கு இருக்கிற இந்த பகுதி, இந்த பகுதியில வந்து நிலங்களை அந்த வங்கியின் மூலமாக வாங்கி வாங்கி தராங்க. உதாரணமா இது வந்து ஒரு ஐம்பதாயிரம் பெருமானம் உள்ள ஒரு இடம்டான்னா அந்த இடத்த வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து இவங்க வாங்கினாங்க. அதனால அன்னைக்கு இருந்த பாலஸ்தீனர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வங்கிக்காரங்களுக்கு முட்டாள்தனமா இவனுங்க செயல்படுறானுங்க, இவனுங்க அறிவு இல்லாதவனுங்க, ஐம்பதாயிரம் பெருமானம் உள்ள ஒரு பொருளை ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குறாங்கன்னு சொல்லி தங்கள் இடங்களை எல்லாம் அவங்களுக்கு விற்கிறாங்க. அப்படி வாங்கி வாங்கி குவிக்கப்பட்ட இடங்கள் வந்து பல ஆயிரம் ஏக்கர்கள் வந்து அங்க வந்து அந்த வங்கியின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. இந்த நேரம் இந்த மாதிரி நேரத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து இரண்டாம் உலக இது முதல் உலக போர் தொடங்குது. அந்த நேரத்துல வந்து இங்கிலாந்துடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த பாலஸ்தீன பகுதி வந்து சேருது. அந்த பாலஸ்தீன பகுதியிலிருந்து ஒரு பகுதியை பிரிச்சு இஸ்ரேலாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் சொல்லி யூதர்கள் வந்து பிரிட்டன் அரசுகிட்ட வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அன்னைக்கு இருந்த பிரிட்டன் அரசாங்கத்துல பெரிய பெரிய பொறுப்புல இருந்தவங்க அணு ஆயுதங்களை செய்து கொடுக்கிற விஞ்ஞானிகளாக இருந்தது வந்து யூதர்கள் என்பதனால பிரிட்டன் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அதை செவிசாய்த்து அந்த கருத்தை கேட்கறாங்க. அதே நேரத்துல முதல் உலக போருக்கு அப்புறம் இரண்டாம் உலக போர் டைம்ல வந்து யூதர்களை வந்து பல லட்சக்கணக்கான யூதர்களை வந்து ஹிட்லர் வந்து கொன்னு குவிக்கிறார். இந்த நேரத்துல தான் ஐரோப்பிய நாடுகள் மத்தியில வந்து யூதர்களுக்கு வந்து ஒரு அனுதாப அலை வந்து உருவாகுது. ஒரு பக்கம் செல்வ செழிப்போடு இருக்கிற யூதர்கள், அறிவில் சிறந்த யூதர்கள் ஆஹ் பிரிட்டன் போன்ற நாடுகள்ல அதிகாரம் செலுத்தும் இடத்துல இருந்தாங்க. ரெண்டாவது, இரண்டாம் உலக போர் நேரத்துல வந்து யூதர்களுக்கு ஏற்பட்ட அநீதியை கண்டு உலக நாடுகள் முழுவதும் உள்ள நாடுகள் வந்து அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஐநா வந்து பாலஸ்தீனத்தை யூத அரபு நாடா ரெண்டா பிரிக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிரிட்டன் நேரடியாக தலையிட்டு இஸ்ரேலுங்கிற ஒரு பகுதி, அதாவது பாலஸ்தீனத்திலிருந்து ஒரு பகுதியை, இஸ்ரேலுங்கிற ஒரு பகுதியை வந்து பிரிச்சு இது இஸ்ரேல் பகுதின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அறிவித்த மறுநாளே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. அவர்களுக்கு ஆதரவாக சில அரபு நாடுகளும் வந்து நிற்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே வங்கியின் மூலமாக நிலங்களை வாங்கி வச்சிருந்த பாலஸ்தீனர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த போர் தொடங்கிய உடனே வலுக்கட்டாயமாக அவங்க எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் எந்தெந்த பாலஸ்தீனர்கள் இருந்தாங்களோ அவங்க கிட்ட வலுக்கட்டாயமாக நிலங்களை பிடிக்கிட்டு பிடிக்கிட்டு அவங்கள விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இரண்டாம் உலக போரின் போது ஹிட்லரால பெரிய சொல்லுன்னு துயரத்துக்கு ஆளான இந்த யூதர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்த ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது பாலஸ்தீன நாடுகள் தான். அந்த நாட்டுடைய மக்கள் வச்சிருந்த நிலங்களை யூதர்கள் பிடிக்கின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் இவங்க விரட்டுறாங்க. அதே போல வந்து அவங்களுடைய புராண நூல்களில் சொல்லப்பட்ட அந்த எல்லை இருக்குல்ல, அந்த ஜோர்டன் பகுதியில் இருக்கிற அந்த எல்லைகள், இந்த பாலஸ்தீன பகுதியில் இருக்கிற எல்லைகள் எல்லாமே இவங்க விரிவுபடுத்த ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு அதே போல வந்து இவங்க நாடு கட்டுறதுக்கு முன்னாடியே யூதர்கள் வந்து தங்களுக்கான நாட்டுக்கான ஒரு இராணுவத்தை இவங்க கட்டி வச்சிருந்தானுங்க. அதுக்கு முன்னாடியே இவங்க ரெடியா இருந்தானுங்க. அதாவது நாடே சுதந்திரம் அடையல, நாடே வரையறுக்கப்படல, ஆனா ராணுவத்தை இவங்க முதல்லயே கட்டி வச்சிருந்தாங்க, ஆயுதங்களை வாங்கி குவிச்சு வச்சிருந்தாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம் அறிவிச்ச பிறகு போர் பிரகடனப்படுத்தின உடனே அதுக்கப்புறம் தான் ஆயுதம் வாங்க போறான் பாலஸ்தீன்காரன், அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்களை திரட்டுறான், அதுக்கப்புறம் தான் ராணுவ தல ராணுவ தளவாடங்களை வந்து தயார் செய்யறான். ஆனா போர் தொடங்கிய உடனே பாலஸ்தீன்காரன் அடிக்கிறான் இஸ்ரேல்காரன். ஆக இந்த போருக்கான தயாரிப்பை முதல்ல உருவாக்கி வச்சுதான் பக்கா வெல் பிளான்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பக்கா வெல் பிளானோட வந்து ரெடியா இருந்தான். அடிச்சான், தும்சம் பண்ணான். அவனுக்கு ஆதரவா வந்த அரபு நாடுகளை எல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணான். இது வரலாறு, இதிகாசம், வரலாறு ரெண்டையும் பார்த்துட்டோம். அடுத்தது இப்ப நிகழ்காலத்துல என்ன நடக்குது, இப்ப ஏன் திடீர்னு இந்த போர் நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து பாலஸ்தீனிலிருந்து இஸ்ரேல் பிரிக்கப்பட்டதுல இருந்து தொடர்ச்சியாக இந்த போர் நடந்துகிட்டே வருது. இப்ப இருக்கிற இந்த பாலஸ்தீனம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பாலஸ்தீனத்தை வந்து மேற்கு பகுதியை வந்து, அதாவது பாலஸ்தீன பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்லப்படுகிற இப்போதைய பாலஸ்தீன பகுதியை வந்து ரெண்டு பிரிவாக பிரித்து கொண்டு அந்த மண்ணுடைய போராளி குழுக்களான, அதாவது பாலஸ்தீனுடைய மேற்கு பகுதியை நிர்வகித்து வரும் அமைப்பு வந்து பாலஸ்தீன விடுதலை முன்னணி அமைப்புங்கிற ஒரு அமைப்பு வந்து அதை நிர்வகிச்சுட்டு வராங்க. மீதி பகுதியை வந்து, அதாவது மீதி பகுதினா காசாங்கிற அந்த பகுதியை வந்து ஹமாஸ்ங்கிற அமைப்பு வந்து நிர்வாகம் பண்ணி வராங்க. இந்த ஹமாஸ் அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து இந்த அயர்ன் டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு அரணை வந்து இஸ்ரேல் வச்சிருக்காங்க. யார் வந்து இஸ்ரேல் மீது குண்டு போட்டாலும் அந்த குண்டை வானிலே தடுக்கிற ஒரு வலிமை வாய்ந்த ஒரு சக்தியான ஒரு திறனை வந்து இஸ்ரேல் வச்சிருக்காங்க. அது அயர்ன் டோம்னு சொல்லுவாங்க அதை. அந்த அயர்ன் டோமுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ் என்ன பண்றாங்கன்னா, மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ராக்கெட் லான்ச்சுகளை வந்து இஸ்ரேல் மீது தாக்கல் செய்து இஸ்ரேலை வந்து நிலைகுலை செஞ்சுட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ், அதாவது காசாவை நிர்வாகம் செஞ்சு வர்ற அந்த அமைப்பான ஹமாஸ் என்ன பண்ணுறான்னா இஸ்ரேல் மீது மூணாயிரத்துக்கு மேற்பட்ட ராக்கெட் குண்டுகளை தாக்கி இஸ்ரேலை வந்து ஒரு சேதம், பெரிய சேதத்தை ஏற்படுத்துறாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க அவங்க மீது தாக்குதல் செய்யறாங்க. தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலுக்கு மறுபடியும் வந்து இஸ்ரேல் மறுபடியும் காசா மீது வந்து சொல்லிடும் துயரத்துல வந்து அந்த மக்களுக்கு கொடுத்து அந்த மக்களை கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சிவிலியன்ஸ்களை வந்து கொண்டு குவிச்சாங்க. இது உலக நாடுகள்லாம் பல நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிச்சுது. அதே போல அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்று நிறைய ஆயுத தளவாடங்களை கொடுத்து இந்த போர் தொடர்ந்துட்டே வந்துச்சு. இந்த நேரத்துல தான் லெபனானுடைய இராணுவ கட்டுப்பாட்டை வைத்திருக்கிற ஹெசிபுல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன பண்றாங்கன்னா இந்த போர்ல திடீர் திருப்பமா வந்து உள்ள குதிக்கிறாங்க. லெபனான்கிற நாடு வந்து பாத்தீங்கன்னா சியா முஸ்லீம், சன்னி முஸ்லீம், அதே போல கிறிஸ்தவர்கள், இந்த மூன்று மதம் சார்ந்த அமைப்பினர் என்ன பண்றாங்கன்னா அரசாங்க நிர்வாகத்தை வந்து பிரிச்சுக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து பிரதம மந்திரியா இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து ராணுவ தளபதியா இருப்பாரு, இன்னொரு அந்த நாட்டுடைய தலைவரா இருப்பாரு. கிறிஸ்தவர்கள் வந்து அந்த நாட்டுடைய தலைவரா இருப்பாங்க. சியா முஸ்லீம் வந்து ஒரு கட்டுப்பாட்டையும் சன்னி முஸ்லீம் வந்து ஒரு கட்டுப்பாட்டையும் எடுத்துக்குவாங்க. அதன் அடிப்படையில ராணுவ கட்டுப்பாட்டை வைத்திருக்கிற இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு என்ன பண்ணுறான்னா திடீர்னு இஸ்ரேல் மீது வந்து ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதல் நடத்தின பிறகு இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா லெபனான் மீது தாக்குதல் நடத்துறாங்க. அதாவது ராணுவ லெபனானுடைய ராணுவ கட்டுப்பாட்டை வச்சது வந்து ஹிஸ்புல்லாங்கிற அந்த அமைப்பு. அதனால என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேல்காரன் என்ன பண்றாங்கன்னா லெபனான் மீது வந்து தாக்குதலை தொடுக்கிறான். அப்ப லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து அங்க வார் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நேரத்துலதான் அமெரிக்கா என்ன பண்ணுதுறான்னா இஸ்ரேலுக்கு வந்து ஆறு ஆயுத தளவாடங்களை கொடுத்து உதவுது. நேரடியாகவே வந்து தொடர்ச்சியாக இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் போர்ல வந்து எப்பயுமே ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டே வந்துச்சு. ஏன் அப்படின்னா அமெரிக்கா நேரடியாக வந்து இஸ்ரேலுக்கு வந்து உதவுவது வந்து ஈரானுக்கு வந்து பிடிக்கல. அமெரிக்கா வந்து இந்த போர்ல வந்து மூக்க நுழைக்கிறது வந்து ஈரானுக்கு வந்து ஒரு பெரிய இடைஞ்சலா இருந்தது. அரபு நாடுகளை ஒட்டிய பகுதியில வந்து ஈரான் வந்து ஒரு வலிமை மிக்க ஒரு நாடாக இருக்குது. ஏன்னா பாரசீக பேரரசு, உலகின் ஏழு பேரரசுல ஒரு பேரரசு வந்து பாரசீக பேரரசு. அந்த பாரசீக பேரரசுன்றது இன்றைய ஈரான். அதனால ராணுவ ரீதியாக வந்து வலிமை பெற்ற ஒரு நாடாக இருக்குது. அதாவது ஒன்பது கோடி மக்கள் தொகை கொண்ட அந்த நாடு. அதனால வந்து ஒரு வலிமை பெற்ற ஒரு நாடாக வந்து ஈரான் இருப்பதனால ஈரான் வந்து அமெரிக்கா நேரடியாக த தலையிட்டு ராணுவ தளவாடங்களை கொடுத்து லெபனான் மீது வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தின உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த போர்ல வந்து குதிக்கிறதுக்கு திடீர் திருப்பமா வந்து இவங்களும் இறங்குறாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி வந்து லெபனான் மீது வந்து இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. அதாவது ஹிஸ்புல்லா அமைப்புடைய தலைவன் வந்து சையத் ஹரன் தஸ்ருல்லா அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல இருந்தாங்க. அந்த தகவல் வந்து இஸ்ரேலுக்கு தெரிஞ்சு அங்க வந்து பெரிய அளவில் ஒரு தாக்குதல் வந்து இஸ்ரேல் வந்து தா தொடுத்தாங்க. அதுல அந்த அமைப்புடைய ஹஸ்புல்லா அமைப்புடைய தலைவன் வந்து இறந்து போறான். அந்த தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக திடீர்னு வந்து பார்த்தா திடீர் திருப்பமாக ஈரான் வந்து உள்ள குதிக்குது. உள்ள குதிச்சு என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் மீது நேரடியாக, இதுக்கு முன்னாடி வரலாற்றுல எப்போதுமே இல்லை, இதான் முதல் முறை இஸ்ரேல் மீது நேரடியாக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தொடுத்திருக்குது. இது ஒட்டுமொத்த உலகத்தையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிருக்கு. எப்படின்னா, ஈரான் வந்து ஒரு வலிமை மிக்க நாடு. அது வந்து அந்த நாட்டுக்கு ஆதரவாக இது உலகின் மிகப்பெரிய வல்லரசுகளான சைனாவும் ரஷ்யாவும் வந்து ஈரானின் பக்கம் நிற்குது. இப்ப இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க பங்காளியாக நிற்பது வந்து அமெரிக்கா. அப்ப இந்த போர் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகமும் வந்து அதை உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர்லயே வந்து மூன்றாம் உலக போர் உருவாகும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த ஆபத்துல இருந்து உலக நாடு வந்து தப்பிச்சிருச்சு. அப்படி ஒரு ஆபத்து வந்து நிகழல. அதே போல இந்த க போர்ல வந்து இந்தியா என்ற ஒரு வல்லரசு வந்து யார் பக்கம் நிற்கும்னா, இந்தியா வந்து நடுநிலையாக நிற்கிறது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர்லயே வந்து இந்தியா வந்து நடுநிலையாக நின்றுச்சு உக்ரைன். அதே போலதான் இந்த வாரில ஈரானின் பக்கம் வந்து ரஷ்யாவும் சீனாவும் நின்ற போது கூட, ஆஹ் இஸ்ரேலின் பக்கம் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள் நின்ற போது கூட இந்தியா வந்து நடுநிலை வகித்து வருகிறது. அதனால மூன்றாம் உலக போர் என்பது ஒரு சாத்தியமற்ற ஒரு நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. சொல்ல முடியாது, போர் என்பது எந்த நேரத்துல வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். வருங்காலங்கள்ல மூன்றாம் உலக போர் இது ஒரு தொடக்கமா இருக்குமா இருக்காதாங்கிறத காலம்தான் பதில் சொல்லும் என்பதை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நல்ல ஒரு செய்தியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.